மழைக்கால கூட்டத்தொடர் ஜூலை இருபத்தி ஓராம் தேதி தொடங்கியது காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் பீகார் சட்டமன்ற தேர்தலை ஒட்டி தேர்தல் ஆணையம் மேற்கொண்டிருக்கிற தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பாக நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் விவாதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறோம் எஸ்ஐஆர் என்று சொல்லப்படக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ஆஃப் எலக்டோரல் இதில் நிறைய முறைகேடுகள் நடக்கின்றன கோலி வாக்காளர்கள் சேர்க்கப்படுகிறார்கள் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் வாக்காளர்கள் அப்படி சேர்க்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் கூறுகின்றன இது பீகாரில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் தமிழ்நாடு உட்பட பிற மாநிலங்களிலும் நடைமுறைப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன எனவே இது மிக மோசமான ஒரு மக்கள் விரோத நடவடிக்கை ஜனநாயக விரோத நடவடிக்கை எனவே இது குறித்து தீவிரமாக விரிவாக இரு அவைகளிலும் விவாதிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வருகிறோம் அத்துடன் ரெஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் அதனையொட்டி அரசு மேற்கொண்ட சிந்துர் நடவடிக்கை ஆகியவை குறித்தும் விரிவாக பேச வேண்டும் என்று இந்த இரண்டு கோரிக்கைகளை முன்னிறுத்தி எதிர்க்கட்சிகள் இரு அவைகளிலும் கோரிக்கை எழுப்பி வருகிறோம் ஆனால் ஒன்றிய அரசு அல்லது பாராளுமன்ற நிர்வாகம் அதற்கு உடன்படவில்லை எனவே தினந்தோறும் அங்கே நாடாளுமன்றத்தின் வாசல்களில் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகின்றன இந்திய ஒன்றிய அரசு அல்லது நாடாளுமன்ற ஆட்சி நிர்வாகம் எதிர்கட்சிகளின் இந்த கோரிக்கையை ஏற்க வேண்டும் விரிவான விவாதத்திற்கு அனுமதிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் துணை குடியரசுத் தலைவர் திடீர் என்று பதவி இருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது என்பதை விட இது ஒரு பெரும் அரசியல் சதி என்ற ஐயம் எழுந்துள்ளது அவராக இதை செய்யவில்லை அவரை கட்டாயப்படுத்தி கையொப்பம் பெற்றிருக்கிறார்கள் என்று வலுவான ஐயம் எழுந்துள்ளது எனவே இது குறித்து ஒரு விசாரணை தேவைப்படுகிறது துணை குடியரசுத் தலைவர் பதவி விலகல் குறித்து உச்ச நீதிமன்ற நீதிபதி தலைமையில் விசாரிக்க வேண்டும் அல்லது அரசமைப்பு சட்டத்தின் வழிகாட்டுதலின்படி அதனை விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது மோல் முதலமைச்சர் அதிமுக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி குறித்து பல விமர்சனங்களை வைக்கிறார் அதை வரவேற்கிறோம் ஆனால் பாரதிய ஜனதா கட்சியின் வழிகாட்டுதலின்படி அவர் இது போன்ற விமர்சனங்களை வைக்கிறாரோ என்ற ஐயம் எழுகிறது ஏனென்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியைத்தான் கொள்கை பகையாக முன்னிறுத்துகிறதே தவிர அதிமுகவை அவ்வாறு முன்னிறுத்தவில்லை பாஜகவால் பாதிக்கப்பட்ட கட்சிகள் கூட்டணி கட்சிகள் பல பீகாரிலே ராம்விலாஸ் பாஸ்வான் தலைமையிலான கட்சி இரண்டாக உடைந்ததற்கு பாஜக தான் காரணம் மகாராஷ்டிராவில் சிவசேனை இரண்டா இரண்டாக உடைந்ததற்கு பாஜக தான் காரணம் இப்படி பல உதாரணங்களை சான்றுகளை காட்ட முடியும் கூட்டணி கட்சிகளை பலவீனப்படுத்தி அவர்கள் முதுகிலே சவாரி செய்து அந்தந்த மாநிலங்களில் காலூன்றி வருகிறது பாஜக அதே உத்தியை தமிழ்நாட்டிலும் பாஜக கையாளுகிறது கடைபிடித்து வருகிறது அதிமுகவை பயன்படுத்தி இங்கே வளர துடிக்கிறார்கள் அதிமுகவை பலவீனப்படுத்த துடிக்கிறார்கள் அவர்கள் திமுகவை ஆட்சி அதிகாரத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்பதை விட அதிமுகவை பலவீனப்படுத்தி இரண்டாவது பெரிய கட்சியாக தமிழ்நாட்டில் வந்துவிட வேண்டும் என்ற பதைப்பு தான் பாஜகவுக்கு மேலோங்கி இருக்கிறது இதைத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்டுகிறோம் அதிமுகவின் மீது ஒரு தோழமை உணர்வு இருக்கிறது அது பாழ்பட்டுவிடக்கூடாது சிதைந்துவிடக்கூடாது என்கிற தான் இதை சுட்டிக்காட்டுகிறோமே தவிர அதிமுக மீதோ அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீதோ எங்களுக்கு எந்த காழ்ப்பும் இல்லை திமுக கூட்டணியில் நாங்கள் இருப்பதால்தான் பாஜகவையும் அதிமுகவையும் விமர்சிக்கிறோம் என்று பலர் கருதுகிறார்கள் திமுக கூட்டணியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பாஜகவின் கொள்கைகளை வீசிக்க ஒருபோதும் ஏற்காது விமர்சித்திருக்கிறோம் தொடர்ந்து விமர்சிப்போம் விமர்சிக்கிறோம் குழப்பத்தை ஏற்படுத்தாதே யாராலையும் அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்க முடியாது பாஜக அதிமுக கூட்டணியை உடைக்க வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம் இல்லை அதிமுக ஒரு திராவிட இயக்கம் பெரியார் கொள்கைகளை பேசுகிற இயக்கம் எம்ஜிஆர் ஜெயலலிதா போன்ற தலைவர்களை முன்னிறுத்தி இயங்குகிற இயக்கம் என்பதால் சில கருத்துக்களை நட்புறவோடு தான் முன்வைக்கிறோம் அது தேவையற்றது என்றால் நாங்கள் பேசப்போவதில்லை